அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். சகோதர சகோதரிகளே, ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு இந்துக்கள் கொண்டாட்டம். என்ன, அயோத்தியிலே எந்த இடத்திலே ராமன் பிறந்தானோ அதே இடத்திலே உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி ஆலயம் அமைக்கக்கூடிய பணியை ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை தொடங்கி இருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக நாளை காலை 11 மணி தொடங்கி மதியம் 1:30 மணி வரை இந்த தேசமே மட்டுமல்ல உலகமே உத்து நோக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கிறதாம். எந்த இடத்துல ராமன் பிறந்தானோ அதே இடத்துல குழந்தை ராமனுடைய திருவுருவச் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. பூஜ்ய சந்த் மகாத்மாக்களால் நாடு முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய VVIPகள் அவர்கள் முன்னிலையிலே பாரத தேசத்தினுடைய பிரதமர் இந்த தேசத்திற்காக ராம ஜென்ம பூமியிலே கட்டப்பட்டுள்ள திருக்கோயிலை இந்துக்களிடம் அர்ப்பணிக்க இருக்கிறார். நீங்க அயோத்தியால பாத்தீங்கன்னா, அயோத்தியால தான் பேசிட்டு இருக்கேன். அயோத்தியால பாத்தீங்கன்னா இங்க இருக்க அயோத்தியா மட்டுமல்ல, அருகாமையில இருக்கக்கூடிய மட்டுமல்ல, உத்தரப்பிரதேச மாநிலம் முழுவதும் கொண்டாட்டங்களிலே ஈடுபட்டு வருகிறது. பல்வேறு மாநிலங்கள் விடுமுறை அளித்துள்ளன. எல்லா மாநிலங்களும் சிறப்பு பூஜைக்கு ரெடியாக தயாராகி கொண்டிருக்கின்றன நாளைய தினம். ஆனா இந்துக்களை எப்படியெல்லாம் வேதனை செய்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலி திராவிட வேஷம் போட்டு இருக்கக்கூடிய, போலி மதச்சார்பின்மை பேசக்கூடிய திமுகவால் மட்டுமே முடியும் என்பது இன்றைக்கு நாம பார்த்திருக்கிறோம். அனைத்து நம்முடைய குறிப்பாக Dinamalar செய்தித்தாள்களில் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த உத்தரவு கைப்பட எழுதியிருக்கிறதா? இல்லை, வாய்மொழி உத்தரவாக. உதாரணத்திற்கு ஆண்டாள் திருக்கோயிலிலே நாளை நடைபெறக்கூடிய திருமஞ்சனம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. சொல்றாங்க, எங்களுக்கு வாய்மொழி உத்தரவு, நாங்கள் நடத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் சொல்றாங்க. நான் கேட்கிறேன், ஹிந்து சமய அறநிலையத்துறை என்பது கோவிலுடைய உள்துறையிலே தலையிடக்கூடாது என்பது ஹிந்து சமய அறநிலையத்துறையினுடைய சட்டம். அப்படி சட்டம் இருக்கும் பொழுது இவர்கள் யார் நிறுத்துவதற்கு? நான் அடுத்த விஷயம் கேட்கிறேன். இவர்கள் அத்தனை பேருமே திருக்கோவிலினுடைய அந்தந்த தெய்வங்களுக்கு வரக்கூடிய உண்டியல் காசுகளை இல்லை சம்பளம் வாங்கக்கூடியவங்க. அப்படி அந்தந்த தெய்வங்களுடைய உண்டியல் காசுல சம்பளம் வாங்கக்கூடிய அந்த தெய்வங்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய அந்த ஊழியர்கள் தெய்வத்தினுடைய நைவேத்தியத்திற்கு, தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்வதற்கு தடை விதிப்பதற்கு இவர்கள் யார்? இது உங்க அப்பன் வீட்டு சொத்தா? என்னுடைய அடுத்த கேள்வி.
தமிழக அரசு ஒரு சிறு துளியளவு கூட இதில் உள்ளே நுழைய முடியாது. ஏன்? இது ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய சொத்து, குறிப்பிட்ட மதத்தினர், அதாவது இந்துக்கள் மட்டுமே காசு கொடுத்து இந்துக்களுடைய ஒவ்வொரு வேர்வையிலே ரத்தம் சிந்தி உழைத்த காசை நாங்கள் உண்டியலில் போடுறோம். அந்த உண்டியலிலே வந்து இருக்கக்கூடிய காசை தான் நீங்கள் எடுக்கிறீங்க. நீங்கள் ஒன்றும் உங்கள் வீட்டு காசை கொடுக்கல. என் வீட்டு காசு, என்னுடைய அப்பா வீட்டு காசு, என் தாத்தா வீட்டு காசு, என்னுடைய சொந்தங்கள் வீட்டு காசு தான் நாங்கள் வந்து செலவு பண்ணுறோம். அப்படி இருக்கிறச்ச எங்களுடைய நாங்கள் சிறப்பாக நடத்தக்கூடிய எங்களுடைய கோயில்களில் நாங்கள் நடத்தக்கூடிய திருக்கோவில்களில் தடை விதிப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை உள்ளது? ரெண்டாவது, இந்த திராவிட கழக ஆட்சி, இந்த ஆட்சியிலே ஒரு கோவில், புதிய கோயில் கட்டப்பட்டிருக்கிறதா என்று மு.க. ஸ்டாலின் அவர்களும் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய போலி வேஷம் போட்டிருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களும் சொல்ல முடியுமா? நீங்க வந்து யாரோ ஒருத்தரை திருப்திப்படுத்த ஏதோ ஒரு மதத்தினரை நீங்க வந்து பெரும்பான்மை மதத்தினரை, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மதத்தினரை நீங்கள் பகைத்துக் கொள்வது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. ஆகையால் இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும். ராமன் இந்த உலகை ஆண்டவன். ராமன் ஒரு சொல், ஒரு இல், ஒரு வில் என்று வாழ்ந்தவன். ராமன் ஒரு மனிதன், தனி மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காண்பித்தவன். ராமன் அனைவரையும் அரவணைத்தவன். ராமனுக்கு ஜாதி இல்லை, ராமனுக்கு வர்ண பேதம் இல்லை, ராமனுக்கு நாமம் மட்டுமே ஒன்று. ராமனுக்கு தன் உறவு இருக்கக்கூடிய யாருக்கு ஒரு துன்பம் என்றாலும் அவன்தான் வந்து முன்னாடி வந்து நின்றவன். வரலாறு, ராமாயண வரலாறு அப்படிதான் சொல்கிறது. ஆகவே இந்துக்களை வேதனைப்படுத்தக்கூடிய செயல்களிலே திமுக மாறி மாறி ஈடுபட வேண்டாம். ராமனை நிந்தித்தவர்கள் யாரும் உருப்பட்டதாக சரித்திரமே இல்லை. வரலாறும் அப்படிதான் இருக்கிறது. நான் அப்படிதான் பார்த்திருக்கிறேன், நானும் அப்படிதான் படித்திருக்கிறேன். ஆகையால் ராவணனை போன்று திமுக ஆகிவிட வேண்டாம். ராமனுடைய வில்லுக்கு பதில் சொல்ல வேண்டிய காலகட்டம் திமுகவிற்கு வந்தே தீரும் என்று கூறி, எனதருமை இந்து சகோதர சகோதரிகளே, பாருங்கள், நாம் எங்கே செல்கிறோம், நம்மை எப்படியெல்லாம் நிந்திக்கிறார்கள் என்று நீங்களே பாருங்கள். வந்தே மாதரம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.